ஐங்குறுநூறு ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வீதம் ஐந்து திணைக்குமாக ஐநூறு பாடல்களை கொண்டது. மணலும் மணலும் சார்ந்த நிலமாகிய பாலைத்திணை பாடல்களை ஓதலாந்தையார் பாடியுள்ளார். இதில் அமைந்துள்ள செலவழுங்குவித்த பத்தில் அமைந்துள்ள கருத்துக்களை காண இருக்கிறோம். செலவு என்றால் செல்லுதல். சங்ககால தலைவன் பொருள், கல்வி, போர் குறித்து தலைவியை பிரிந்து செல்வான். இங்ஙனம் பிரிந்து செல்லும் சூழலில் தலைவியின் அன்பு அளவிட முடியாததாக இருக்கும். இன்றைய சூழலிலும் மனைவியை பிரிந்து கணவன் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லும்போது அப்பிரிவு வருந்தத்தக்கதாக இருக்கிறதல்லவா? அதுபோல சங்ககால தலைவியும் வருந்துகிறாள். அவளது வருத்தத்தை தீர்த்து வைக்கும் கடமை தோழிக்கு உண்டல்லவா? எனவே அத்தோழி தலைவனிடம் பேசுவதாக அமைந்துள்ளது. தலைவி தலைவனை பிரிந்தால் வருந்துவாள் என்ற நிலையை எடுத்து கூறி பொருட்செலவை தடுத்து நிறுத்த முயற்சிக்கிற செயல்பாடு பத்து பாடல்களில் வெளிப்படுகிறது. தோழி தம் கருத்தை பக்குவமாக தெளிவாக எடுத்துரைக்கிறாள். முதலில் தலைவன் செல்லக்கூடிய பாதையினை கூற முற்படுகிறாள். கரிய மலைநாட்டு தலைவனே, நீ கடந்து செல்லக்கூடிய பாதையில் வெள்ளிய பூங்கொத்துக்கள் குலுங்கும். அத்தகைய பூக்களை அவ்வழி செல்வோர் சூடிக்கொள்வர். ஏனெனில் வெம்மையின் கொடுமையை தணிவிக்கும் பூ என்பதால் அதை சூடுவர். இத்தகைய பாதையை நீ கடந்து செல்வதால் தலைவி வருந்துகிறாள் என்பதை ஓதலாந்தையார் மால் வெள்ளோத்திரத்து மையில் வாவினர் அருஞ்சுரம் செல்வோர் சென்னிக் கூட்டும் அவ்வரை இறக்குவையாயின் மைவரை நாட வருந்துவல் பெரிதே என்கிறார். தலைவன் செல்லும் பொருட்செலவை இங்ஙனம் உணர்த்திய தோழி, பொருள் வாழ்க்கைக்கு நிலையானதுதான், எனினும் தலைவனே நீ பிரிந்து செல்வதால் தலைவி அழுது அழுது உடல் நலிவாள் என்பதையும் தோ ஓதலாந்தையார் அரும்பொருள் செய்வினை தப்பர்க்கும் உரித்தே பெருந்தோள் அரிவை தகைத்தற்கும் உரியல் செல்லாய் ஆயினோ நன்றே மெல்லம் புலம்ப இவள் அழ பிரிந்தே என்பதாக உணர்த்துகிறார். இதன் மூலம் தலைவியின் மென்மைத்தன்மையையும் அளவற்ற காதலையும் உணர முடிகிறது. தலைவியின் பெற்றோர் வேற்று வரைவுக்கு ஏற்பாடு செய்கின்றனர். இதனை தலைவனுக்கு உணர்த்த கருதிய தோழி உடன்போக்கு செல்ல வற்புறுத்தினாள். அப்படி உடன்போக்கு செல்ல வற்புறுத்துகிற போது தலைவனானவன் அவன் செல்லக்கூடிய பாதையினை குறிப்பிடுகிறான். பறவைகள் இளைப்பாற வைக்கும் கனிகளை உடைய ஆலமரம் வேனிற் காலத்தில் கடத்தற்கரியது. அப்பாதையில் ஆலமரத்தின் நிழலும் அதன் கனியும் தடுத்து நிறுத்தும் என்று கூறி அந்த பாதையினுடைய நிலையை எடுத்து சொன்னதை தோழியும் இப்படிப்பட்ட பாதையை கடந்து நீ செல்லுகிற போது தலைவியினுடைய நிலை எண்ணி பார்க்கத்தக்கதல்லவா?
புதுக்கலத்தன்ன கனிய வாவாலும் போகில் தடுக்கும் வேனில் அருஞ்சுரம் தண்ணிய இனியவாக எம்மொடும் சென்மோ விடலை நீயே என்கிறார். தலைவனே, நீ செல்லும் பாதை அச்சம் தரும் யானைகள் உலவும். எவ்வாறெனில் தம் பசுக்களுக்காக நீர்வளம் கொண்ட இடத்தில் பள்ளம் தோண்டுவர் கோவலர்கள். அத்தகைய இடத்தில் நிறைந்திருக்கும் நீரை யானைகள் கைப்பற்றி கொள்ளக்கூடிய கற்கள் நிறைந்த பாதை. அவ்வழியாக நீ செல்லும்போது மென்மைத்தன்மையா நெடிய கூந்தலையும் உடைய தலைவி துயரமடைவாள் என கூறி தலைவன் பொருளீட்டச் செல்ல நினைப்பதை தோழி தடுக்க நினைக்கிறாள். கல்லா கோவலர் கோலில் தொடுத்த ஆநீர் பத்தல் யானை வவ்வும் கல்லதற் கலவை செல்லின் மெல்லியல் புயநெடுங் கூந்தல் புலம்பும் வயம்மனான் தோன்றல் வல்லாதீமே என்கிறாள். இப்பாடலில் கோவலர்கள் தோண்டிய நீர் பள்ளத்தில் நிறைந்திருக்கிறது. ஆனால் அந்த நீரினை யானைகள் வவ்விக்கொண்டு அதை அருந்துகிற போது அந்த கோவலர்கள் நலிவுறுவார்கள். அப்படி நலிவுற்றது போல தலைவியின் நலனை அழகை பசலை பறித்து கொண்டதால் அவளுடைய அழகு நலிந்துவிடும் என்பதை தோழியானவள் தலைவனுக்கு உணர்த்துகிறாள். தோழி தலைவியின் நிலையை எடுத்து கூறி உடன்போக்கிற்கு வலியுறுத்தி தலைவன் பொருளீட்டச் செல்ல நினைப்பதை தடுக்க நினைக்கிறாள். தலைவனே, நீ செல்லும் பாதையில் பிடி யானையை விட்டுவிட்டு களிறு தனக்கு வருந்தும்படி பசித்தாலும் அதனை விட்டு செல்லாது. இதனை காணும் உனக்கு தலைவியின் நினைப்பு வராதா? ஒளிமிக்க வளையல் அணிந்த அவள் ஏங்கி அழும்படியாக நீ செய்துவிட்டு செல்வதால் உனக்கு என்ன பயனாகும் என்கிறாள். இதனை ஓதலாந்தையார் களிறு பிடிதழீஇ பிற புலம் படராது பசித்தின வருந்தும் பைதரு குன்றத்து சுடர்தொடி குறுமகள் இனைய எனைப்பயம் செய்யுமோ விடலை நின் செலவே என்கிறார். இதில் பசுமையில்லாத பாலை நிலத்தை கடந்து களிறு பிடியை விட்டு செல்லாமல் இருப்பது போல் தலைவனும் தலைவியை பிரிந்து செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை உள்ளுரையாக உணர்த்தியிருக்கிறார் ஓதலாந்தையார். இதுவரை தலைவியை பிரிந்து செல்வதால் பயனல்ல என கூறிய தோழி தலைவி அழுது புலம்புவாள் என்ற நிலையை எடுத்துரைக்கிறாள். தலைவனே, எத்தகைய இடர் வந்தாலும் வெல்லக்கூடிய வலிமையுடையவள். எனினும் உன் பிரிவால் வருந்தும் தலைவி தலையில் நறுமணமான பூவை சூடமாட்டாள். மேகலை அணிந்து தன்னை ஒப்பனை செய்ய மாட்டாள். மெலிவுறுவாள். தினமும் உன்னை நினைத்து குழலின் இனிய ஒலியை காட்டிலும் மென்மையான தன்மையில் புலம்பி அழுவாள் என்பதை வெல்போர்க் குருசில் நீ வியன்சுரன் இறப்பின் பல்கால் அல்குல் அவ்வரி வாடக் குழலினும் இணைகுவள் பெரிதே விளவொளி கூந்தல் மாயோளே என்கிறாள். மேலும் தலைவன் செல்லும் காடு வெப்பமிக்கது என்பதை நினைவூட்டுகிறாள். கடத்தற்கரிய சுரத்தில் மூங்கில்கள் தீப்பற்றும் அளவில் வெப்பம் காணப்படும். மூங்கில் மரங்கள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து தீப்பற்றிக் கொள்வதை காணும் புலியானது அஞ்சி ஓடும். அத்தகைய வெப்பம் மிகுந்து கானகம் வழியாகச் சென்று பொருளீட்டச் செல்லக்கூடிய தலைவனை தோழி, தலைவா, பொம்மை போன்ற அழகுமிக்க தலைவியை பிரிந்து சென்று நீ பொருளீட்டுவதால் எமக்கும் நினக்கும் ஒரு பயனும் இல்லை என அறிவுறுத்துகிறாள் என்பதை ஓதலாந்தையார் ஞெலி களை முழங்கழல் வயமா வெருவும் குன்றுடை அருஞ்சுரம் செலவயந்தனையே நன்றில் கொண்க நின் பொருளே பாவையன்ன நின் துணை பிரிந்து வருமே என்கிறார். இப்பாடலில் அமைந்துள்ள உள்ளுரையை பார்க்கிற போது மூங்கில்கள் உரசுதலாலே எழுந்த முழங்கழல் கண்டு வயப்புலி அஞ்சும் என்ற கருத்தை உணர்த்துகிறார். தலைவன் தலைவியின் அன்பில் தோன்றும் பிரிவு என்னும் நெருப்பை கண்டு தோழியானவள் அஞ்சுவதாக அமைந்துள்ளது. தலைவியை பிரிந்து செல்லுதல் குறித்து அறிவுறுத்தும் தோழி, வேனிற் காலத்தில் கொத்தாக பூக்கும் எள்ளுளம் பூ பயனற்று வீழ்வது போல தலைவி உனக்கு பயனற்றவளாக ஆவாள். மேலும் தலைவியை பிரிந்து செல்ல நினைப்பாயாயின் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய இம்மலையை பிரிந்து செல்வதற்கு ஒப்பானதாகும் என்று ஆணி அடித்தாற் போல் உரைக்கிறாள். குறிஞ்சி நில மக்களுக்கு முருகப்பெருமான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை பிரிந்தோ மறந்தோ இருக்க மாட்டார்கள். எனவே இங்ஙனம் உரைக்கிறாள் என்பதை பல்லிரும் கூந்தல் மெல்லிய மெல்லியலோள் வயின் பிரியாயாயினும் நன்றே விரியனற் காலரும் ஒள்வீதாய முருகமர் மாமலை பிரிந்தெனப் பிரியுமே என்கிறார். பொருள் அவசியம் என கருதிய தலைமகனிடம் தோழியானவள், வெம்மையான சுரத்தை கடந்து சென்று பொருளீட்ட நினைத்தாய். ஆனால் உன்னை விரும்பி ஏற்றுக்கொண்டவள் நிறைமாத கர்ப்பிணி. அத்தகையவளை பிரிந்து நீ செல்ல நினைத்தால் தம் பொருள் என்பதம் மக்கள் என்பர். தம் பிள்ளையின் அழகை காண்பதை விட உனக்கு பொருள் அவசியமா என்கிறார் என்கிறாள் தோழி. இதனை கீழ்கண்ட வரிகள் புலப்படுத்துகின்றன. வேனில் திங்கள் வெஞ்சுரம் இறந்து செலவயர்ந்தனையாள் நீயே நன்றும் நின்னயந்துறைவி கடும்சூர் சிறுவன் முறுவல் காண்டலின் இனிதோ இருவரை நாட நீ இரந்து செய் பொருளே.
என்பதாக உணர முடிகிறது. தலைவனே, நீ நினைக்கின்ற காரியத்தை முடித்தாயாயினும் இவளுடைய நலத்தை கருதாமல் பொன்னாலான பசிய வட்டக்காசுகள் வரிசையாக கோக்கப்பெற்ற பசுமை நிற பாண்டிலும் பல காசுகளும் கொண்ட அணிகலன்களை அல்குலில் அணிந்தவள், தோளில் ஒளி வீசும் அணிகலன்களை பூண்டவள், இத்தகையவளின் அணிகலன்கள் நழுவும்படி ஏங்க வைத்து பொருள் தேடச் சென்றால் இவளுடைய அழகை முன்பு போல காண இயலாது என அறிவுறுத்துகின்றமையை ஓதலாந்தையார் பொலம்பசும் பாண்டிற் காசு நிறை அல்குல் இலங்குவளை மென்தோள் இழைநிலை நெகிழ பிரிதல் வல்லுவையாயின் அரிதே விடாய் நுதற்கலி கவினே என உணர்த்துகின்றார். இதன் மூலம் பொருளால் தலைவியினுடைய இழந்த அழகை மீண்டும் பெற இயலாது என்பதை உணர முடிகிறது. ஐங்குறுநூறில் அமைந்த பத்து பாடல்கள் வினையே ஆடவருக்கு உயிராவது என்பது தமிழ் மரபாக இருந்தாலும் தலைவனை பிரிந்து தலைவியானவள் மிகவும் வருந்துவாள் என்பதையும் அவன் பொருளீட்டச் செல்லுவதை நினைத்து பொறுத்திருத்தல் வேண்டும் என்பதையும் தம் கொழுநரே மகளிருக்கு உயிராக இருப்பதால் அவன் பிரிவை நினைத்து ஏங்கி மெலிதலும் இயல்பானது என்பதை உணர முடிகின்றது.